இந்த இலைக்கு அதிகபட்ச சூரிய கதிர்களை எடுத்துக்கிற ஆற்றல் இருக்குது.
This leaf has the ability to absorb the highest amount of solar rays.
இதை தண்ணீர்ல போட்டா இதோடைய தண்டு எப்போதும் வடக்கு நோக்கி இருக்கும்.
If you put it on water, the stem will always point towards the north.
இந்த இலையை சாப்பிட்டா மனித செயலை வேறொரு நிலைக்கு கொண்டு போக முடியும்.
You take and you will see it will not let you
அது உங்களை தூங்க விடாது. அதோடைய தண்டு ரொம்ப கூருணர்வுடையது.
Its stem is so sensitive that perception.
அதனால அது உணர்திறனுக்கு ஆதாரமாகுது.
சத்குரு, இந்த கேள்வி சௌரவ் கிட்ட இருந்து. நமஸ்காரம் சத்குரு. தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுற வெத்தலையோட மகத்துவம் என்ன?
அப்படின்னா நீங்க அதை சாப்பிடல. மக்கள் வெத்தலையில கரிய பூசி வருங்காலத்தை சொல்லுவாங்க அல்லது தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி ஒரு கலாச்சாரம் இருக்குது.
Where
விளக்கு கரிய வெத்தலையில பூசி விடுவாங்க.
on the betel leaf, maybe many of you,
உங்கள பெரும்பாலானவங்களுக்கு வெத்தலைன்னா என்னன்னு தெரியாம இருக்கலாம். இந்தியாவில் அது ரொம்ப முக்கியமானது.
in India it's very important, it's very good digestive, it is alkaline in nature.
அது ஜீரணத்துக்கு நல்லா உதவும். அதுக்கு காரத்தன்மை உண்டு.
If it… if you have any consumed small quantities of poison in the food that you've eaten, it neutralizes all that.
நீங்க சாப்பிட்ட உணவுல சிறிதளவு நச்சுக்களை எடுத்திருந்தா அது எல்லாத்தையும் இது முறிச்சிடும்.
Any acidic are neutralized, including cobra venom, it could neutralize that.
அமிலத்தன்மையுடைய நச்சுக்களை முறிக்கும். நாகத்துடைய நஞ்சையும் இது முறிக்கும். ஓரளவுக்கு, முற்றிலுமா தடுக்கும்னு இல்லை, ஆனா பல்வேறு அம்சங்களை இது குறைக்கும்.
And to some extent, it's not that prevent, but it brings down various things.
அதனால சாப்பாட்டை முடிக்கும்போது மக்கள் இந்த வெத்தலை அல்லது தாம்பூலத்தை சாப்பிடுவாங்க.
So at the end of the meal, consume this vettale or uh, vilevale or uh, tambul. In a martial
தற்காப்பு சண்டைகள் செய்யறவங்க கலாச்சாரத்துல
if uh, if somebody picks up
யாராவது தாம்பூலம் எடுத்தா
the Tamil Paku, it means
அவங்க ஆபத்தான சண்டையில இறங்குறாங்கன்னு அர்த்தம்.
risky endeavor. He head on, it's like a suicide mission.
அவங்க எதிரியோட நேரடியா மோத தயாரா இருக்கிறாங்க. இது தற்கொலைக்கு சமம்.
Today, <laughs> in modern
இன்னைக்கு நவீன நகரத்துல, இந்தியாவுடைய நகர்ப்புறத்துல
city, in urban areas of India, in the…
குற்றம் செய்யற கூட்டங்கள் மத்தியில இத சுப்பாரின்னு சொல்லுவாங்க.
in the crime gangs, they That means I supari on you means I'm going to come and assassinate you.
உன் மேல சுபாரி எடுத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து உன்னை கொல்ல போறேன்னு அர்த்தம்.
So they,
அதனால இந்த செய்தி பரவும், அவங்க மேல சுப்பாரி இருக்குது, அவங்கள யாரு கொலை செஞ்சாலும் அவங்களுக்கு சுப்பாரி கிடைக்கும்.
supari on him. Whoever
அதுக்கு கூடவே ஒரு விலை இருக்குது.
it comes with a price. So this is coming from much ancient usage of if I take the tambul, I'm ready for a suicide mission.
இது ரொம்ப தொன்மையான ஒரு வழக்கத்துல இருந்து வருது. நான் தாம்பூலம் எடுத்துக்கிட்டா நான் எடுத்த காரியம் நடக்க தற்கொலைக்கும் தயார்.
These two things related, that human activity take it to another level, consuming this leaf.
இந்த இரண்டு விஷயங்களும் தொடர்புடையது. இந்த இலையை சாப்பிட்றது மூலமா மனித செயலை வேறொரு நிலைக்கு கொண்டு போக முடியும்.
And that leaf works if it an inch of stem.
இந்த இலை கூட ஒரு அங்குலமாவது காம்பு இருந்தா தான் அது வேலை செய்யும். காம்பை ஒட்ட வெட்டுனா அதே வீரியம் இருக்காது.
If you cut it close, it doesn't have the same thing. This leaf, I know almost any leaf can be used, but this particular leaf,
எந்த இலையை வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ஆனா குறிப்பா இந்த இலை, இதை தண்ணியில போட்டா
if you put it in water, always point towards the north.
அதோட காம்பு எப்போதும் வடக்கு நோக்கி தான் இருக்கும். இது உங்களுக்கு தெரியுமா? இதை தண்ணியில போட்டா, ஓடாத தண்ணியில போட்டா அது இயல்பாவே திரும்பி காம்பு வடக்கு நோக்கி தான் இருக்கும்.
If you put it in water, in still water, it naturally turns to a point to the north. So if you're lost in the forest, you have a with you, you put it there, it shows you which way is north.
நீங்க காட்டுல தொலைஞ்சு போனா உங்ககிட்ட தாம்பூலம் இருந்தா அதை நீங்க தண்ணியில போட்டா எது வடக்குன்னு காட்டிடும். வடக்கு எதுன்னு தெரிஞ்சா மற்ற திசையில உங்களுக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
Once you know north, you know all the other directions, I believe. Betel leaf and
அதனால வெத்தலையும் உணர்திறனும் தொடர்புடையது.
because it…
ஏன்னா அது நரம்பு தூண்டுற ஒரு பொருள்.
it is
அதை எடுத்துக்கிட்டா உங்க நரம்புகள்
if you consume go into mild like that.
லேசா ஜிவ்வுன்னு ஆகும்.
So your
உங்க நரம்பியலுடைய நுட்பமும் நரம்பியல் செயல்பாடும் உங்க உணர்திறனும் நேரடி தொடர்புடையது.
and your and your are directly related.
அதனால தான் ஒரு மனிதரால மற்ற எந்த உயிரினத்தையும் விட அதிக விஷயங்களை உணர முடியுது.
Human being perceive than any other
நமக்கு ரொம்ப சிக்கலான ஒரு நரம்பியல் அமைப்பு இருக்குது.
neurological system. Actually, you should better, you should see better, you should smell better than any other
உங்களுக்கு எந்த உயிரினத்தையும் விட நல்லா காது கேட்கணும், பார்க்க முடியணும், வாசனை தெரியணும். ஆனா நகரத்துல வாழ்றதால அது மங்கி போச்சு.
down.
நீங்க இயற்கையில வாழ்ந்திருந்தா இந்த புலன்கள் ரொம்பவே விழிப்பா இருக்கும்.
These things just like that. You would be than most creatures in terms of seeing,
சும்மாவே உங்க வாசனை உணர்வும் பார்வையும் கேட்கிற திறனும் எல்லாமே பெரும்பாலான உயிரினங்களை விட சிறப்பா இருக்கும். ஆனா அது மங்கி இருக்குது.
but it's dulled down because of excessive impact of both visual, auditory and olfactory is overloaded in a urban society because of gone down.
ஏன்னா பார்க்கிற, கேட்கிற, வாசனை உணர்ற புலன்களுக்கு நகர்ப்புற சமூகத்துல வாழ்றதால அதிகப்படியான உள்ளீடுகள் இருக்குது. அதனால அது ஒரு விதமா குறைஞ்சு போச்சு.
Otherwise, a human being in nature, he has the highest five senses because we have a system, a little tight on that.
இல்லைன்னா ஒரு மனிதர் இயற்கையில வாழ்ந்தா அவருக்கு ஐம்புலன்களும் உச்சத்துல இருக்கும். ஏன்னா நமக்கு ரொம்ப சிக்கலான நரம்பியல் அமைப்பு இருக்குது. அதுக்கு கொஞ்சம் முறுக்கேத்துனா இயல்பாவே நீங்க உயர்ந்த நிலையில உணர்வீங்க. அதனால உயர்ந்த உணர்திறனுக்கு சாதனங்கள் பயன்படுத்துகிற இடத்துல எல்லாமே வெத்தலை பாக்கு எப்போதும் இருக்கும்.
So whatever which are used for perception, always there is betel paku, vetale.
Definitely there.
வெத்தலை நிச்சயமா இருக்கும்.
Hanuman and various other gods and goddesses are always covered
அதனால தேவிக்கும் ஹனுமானுக்கும் பல தெய்வங்களுக்கும் தேவிகளுக்கும் இந்த குறிப்பிட்ட இலைகளை மேலே சாத்துவாங்க.
with leaf. And when this leaf is used, see, anything that
எதுவும் எதையும் தொட்டா அது ஒருவித சுவட்டை விட்டு போகும்.
leaves a certain imprint.
இப்போ நீங்க இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. நீங்க போன பிறகு உங்க நாயை இங்க கூட்டி வந்தா, நீங்க போன பிறகு உங்க நாயை கூட்டி வந்தா, நீங்க எங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னு அது கண்டுபிடிச்சிடும். ஆமாவா இல்லையா? இல்லை, நான் உங்க உடல்ல இருந்து அவ்வளோ துர்நாற்றம் வருதுன்னு நான் சொல்லலை.
A dog will
ஆனா ஒரு நாய் நீங்க எங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னு கண்டுபிடிச்சிடும் இல்லையா? அது குழப்பமாகாது.
it'll not get
நீங்க எங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னு அதுக்கு தெரியும்.
where you were sitting. That means you left something.
அப்படின்னா நீங்க எதையோ விட்டுட்டு போறீங்க.
So any contact, you always leave something and take something.
அதனால எந்த தொடர்பா இருந்தாலும் நீங்க எதையோ விட்டுட்டு எதையோ எடுத்துட்டு போறீங்க.
This is what we call as This is why a yogi who wants to grow, a yogi who wants to not get confused by different types of imprint,
அதைத்தான் நம்ம ருணான பந்தம்னு சொல்றோம். இதனால தான் வளர விரும்பும் ஒரு Yogi, பலவிதமான சுவடுகளால குழம்பி போக விரும்பாத ஒரு யோகி வழக்கமா உடல் அளவுல தொடர்றதை தவிர்ப்பாரு.
avoids physical contact. And uh, if you try to shake this, because unnecessary contact is not simply, it'll
அவரு கையை குலுக்க போனா அவர் இப்படி போவார். ஏன்னா தேவையில்லாம தொட வேண்டாமே, சும்மா அது உங்க உணர்திறனை குழப்பிடும். நீங்க என்ன செய்ய விரும்புறீங்கிறத பொறுத்து மனிதனுடைய தொடர்பு வேணும்னு உங்களுக்குள்ள ஒரு பரபரப்பு இருந்தா
depends what… what you wish to do. If you are desperate for human contact, then whoever you see, you go grab them, you grab them.
யாரை பார்த்தாலும் போய் போய் பிடிச்சிக்குவீங்க.
But if you're vibrant, you're looking
ஆனா உங்களுக்குள்ள நீங்க நல்லாவே இருந்தா இந்த உயிரை எப்படி மேம்படுத்துறதுன்னு பார்த்தா அப்போ தொடர்பை நீங்க குறைச்சிக்க விரும்புவீங்க.
then you minimize, because
ஏன்னா அதிகப்படியான தொடர்பு வாழ்க்கையை உள்ளபடி பார்க்கிற உங்க ஆற்றலுக்கு தொந்தரவுகள் ஏற்படுத்தும்.
aberrations in your ability to see life the way it is. Now, betel or particularly enhances that.
இப்போ வெத்தலை பாக்கு அல்லது குறிப்பா வெத்தலை அதை மேம்படுத்தும்.
So anything connected
அதனால தேவியோட தொடர்புடைய எதுலையும் எப்போதும் வெத்தலை இருக்கும்.
vetale, this is strange for uh, many Indians because uh, it is
இது விசித்திரமா தெரியலாம். ஏன்னா நிறைய இந்தியர்கள் இதோட போராடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது என்னன்னு தெரியாது. அதனால அவங்க இலையுடைய முனை தேவியை பார்த்து இருக்கணும்னு நினைப்பாங்க.
leaf point towards the goddess.
இல்ல, எப்போதும் காம்பு தான் தேவியை நோக்கி இருக்கணும்.
The stem towards the goddess.
அதை உங்களுக்கு அர்ப்பணிக்கிற மாதிரி தெரியும், ஆனா அது அப்படித்தான்.
But that's what it is.
அது உங்களுக்கு தான். ஏன்னா வெத்தலையுடைய காம்புனால சில விஷயங்களை உணர முடியும்.
Perceiving things.
Beetle nut அல்லது பாக்கு கூட இதை பயன்படுத்தியதால ஆங்கிலேயர்கள் இதை betalleaf அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது betalleaf இல்லை, இது வெத்தலை.
It is not a it is vetale. Paku is separate.
பாக்கு வேற.
So,
வேற எந்த இலையையும் விட
has
இந்த இலையுடைய ஒவ்வொரு சதுர அங்குலத்துக்கும் அதிகபட்ச சூரிய ஒளியை எடுத்துக்கிற ஆற்றல் இருக்குது.
per square inch compared to any other leaf.
அதனால தான் இது நிழல்ல மட்டும்தான் வளரும். அதனால வெயிலை தாங்கிக்க முடியாது. ஏன்னா அது அதிகப்படியான சூரிய ஒளியை உறிஞ்சிக்குது.
So because of this
இப்படி அதிக உறிஞ்சிக்கிற தன்மையால அதோடைய தண்டு கூருணர்வுடையதாகுது.
so sensitive that
அது உணர்றதுக்கு ஆதாரமாகுது.
and
அது வடக்கு நோக்கி திசை காட்டுது.
towards the north
நீங்க அதை சாப்பிட்டா அது உங்க நரம்பு மண்டலத்தை மேம்படுத்தி உங்க உணர்திறனையும் மேம்படுத்துது.
and your perception. And if it's
அது தேவியோட தொடர்புல இருந்ததுனாலேயோ அதோடைய காம்பு தேவியை நோக்கி இருந்ததுனாலேயோ
in touch with pointing towards Devi, it also absorbs her quality, and then you
அது தேவியோடைய தன்மை என்னவோ அதை எடுத்துக்குது. பிறகு அதை உங்க உடம்புக்குள்ள எடுத்துக்கணும்.
that or
அதுதான் நோக்கம். அல்லது மக்கள் அதை அப்படியே உடல் மேலே வச்சுக்குவாங்க. சிலர் அதை அவங்களுடைய மணிப்பூரகா அல்லது அனாகதா அல்லது விஷுத்தி மேலே வச்சுக்குவாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். ஏன்னா அதுக்கு ஒரு விதமாக உங்களை தயார் செய்யணும்.
but
ஆனால் அதை நீங்கள் சாப்பிடலாம்.
not maybe
தினமும் இல்லை, வேணா அப்பப்போ சாப்பிடலாம்.
you can consume
அது நிச்சயமாக ஒரு உயர்வான உணர்திறனை தரும்.
a little up.
இது காஃபி டீலிருந்து மாறுபட்ட ஒரு நரம்பு தூண்டுற பொருள். இது அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்காது, ஆனால் வேலை செய்யும்.
It is not
நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு ஒரு வெத்தலையை சாப்பிட்டா அது உங்களை தூங்க விடாது.
if you have a betel leaf, it will not let you sleep, you don't feel
ஆனால் அதே சமயம் நீங்கள் ரொம்ப பரபரன்னு இருக்க மாட்டீங்க. நரம்பு மண்டலம் மென்மையான விதத்தில் தூண்டப்படுது.
system happens. So it
இது ரொம்ப காலமாக பயன்பாட்டில் இருக்குது.
and uh,
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இது உட்கொள்ளப்படுது.
there is a tradition
வெத்தலையில் இப்படியும் ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதை நீங்கள் நீல வாக்கில் கிழிக்கவே கூடாது.
vertical, because the spine,
ஏன்னா வெத்தலையுடைய நடுத்தண்டு ரொம்ப முக்கியமானது.
you should not
அதை நீங்கள் நீல வாக்கில் கிழிக்கவே கூடாது.
share it.
அதை இன்னொருத்தரோட பகிர்ந்துக்கணும்னா இலையை இப்படி குறுக்கு வாட்டில் தான் வெட்டணும்.
But never
இப்படி வெட்டவே கூடாது. இதை மறைமுகமாக சொல்கிற ஒரு கதை இருக்குது.
So this, there is a story.
Jarasandhan அப்படின்னு ஒரு அரசன் இருந்தார். ஜராசந்தன் ஒரு சக்தி வாய்ந்த அரசன். அவர் இரும்பு கரத்தோட ஆட்சி செஞ்சாரு. அவரு இந்தியாவோட கிழக்கு பக்கம் இருந்தார். அவரோட ராஜ்யத்தை எல்லா பக்கமும் பரப்பணும்னு அவருக்கு லட்சியம் இருந்துச்சு.
So Krishna,
கிருஷ்ணர் அப்படி நடக்கிறத விரும்பல. அவங்க அங்க ஒருவித மாறு வேஷத்துல போனாங்க. ஆனா அவங்க யாருன்னு சொல்லிட்டாங்க. ஜராசந்தன் ஒரு மகத்தான மல்யுத்த வீரனாகவும் போர் வீரனாகவும் இருந்தாரு.
so when
அதனால அவரை ஒரு போட்டிக்கு அழைச்சாங்க. அவர் சொன்னாரு, என்ன போட்டின்னு நீங்க தேர்ந்தெடுங்க, எதுவா இருந்தாலும் உங்களோட சண்டை போடுறேன்.
so
அதுக்கு கிருஷ்ணர், நீ பீமனோட மல்யுத்தம் செய்யணும் அப்படின்னாரு. ஜராசந்தன் பீமனுக்கு நிகரான பலமுடையவன், திறமையுடையவன், அதனால சரின்னு சொன்னாங்க. அவங்களுடைய மல்யுத்த போட்டி ஆரம்பிச்சது. அது பதிமூன்று நாட்கள் நடந்ததா சொல்றாங்க. அவங்க ராத்திரி தூங்குனாங்களோ என்னவோ, ஆனா பதிமூன்று நாள் போட்டி முடிவு தெரியாம தொடர்ந்துச்சு.
ரெண்டு பேருமே சோர்ந்துட்டாங்க. அவங்களால நிக்க கூட முடியல. ரெண்டு பேருமே சோர்ந்திருந்தாலும் யாரும் தோல்வி அடையல. அப்போ கிருஷ்ணர் அங்க உட்கார்ந்து ஜராசந்தனை பார்த்தாரு. என்ன செஞ்சாலும் இவன் சாக மாட்டேங்கிறானே ஏன் அப்படின்னு பார்த்தாரு. அப்போ அவன் ஒரு வரம் வாங்கி இருந்ததை பார்த்தாரு. அவனை ரெண்டு துண்டா கிழிக்கலன்னா அவன் சாக மாட்டான். அப்போ கிருஷ்ணர் அங்க உட்கார்ந்து வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருந்தாரு. அவரு ஒரு வெத்தலையை எடுத்தாரு. எரிச்சலோட எல்லைக்கே போன பீமன் கிருஷ்ணரை பார்த்தாரு. நான் என்னதான் செய்ய, நான் முடிஞ்சேன், இவன் சாக மாட்டேங்கிறான், நானும் விடமாட்டேன், இது முடிவில்லாம தொடருது, என்ன செய்ய? கிருஷ்ணர் வெத்தலையை எடுத்து நீல வாக்குல ரெண்டா கிழிச்சாரு. உடனே பீமன் ஜராசந்தனுடைய இரண்டு கால்களையும் பிடிச்சு அவனை ரெண்டா பொளந்து மல்யுத்த களத்தோட ரெண்டு பக்கமும் வீசிட்டாரு. அவன் இறந்து போனான்.
So, splitting
அதனால வெத்தலைய நீல வாக்குல கிழிக்கிறது தவறானது.
the betel is the wrong thing to do in, in the home, done, that if you want to share it, you always break it in half
வீடுகள்ல இப்படி செய்யவே மாட்டாங்க. அதை பகிர்ந்துக்கணும்னா எப்போதும் குறுக்கு வாட்டில தான் ரெண்டா கிழிக்கணும். இது உங்களுக்கு இதை சொல்ற கதையா மட்டும் இருக்கலாம். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இலையுடைய ரொம்ப முக்கியமான பகுதி அதோடைய காம்பு தான்.
Probably story to tell you, but the important leaf is the spine. So if you share it with somebody, they must also get a piece of the spine.
அதனால யார் கூடயாவது பகிர்ந்துக்கிட்டா அவங்களுக்கு காம்புடைய ஒரு பகுதி கிடைக்கணும். இப்படி கிழிச்சா உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது அவங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது ரெண்டு பேருக்குமே கிடைக்காது.
If you tear it this way, you may get it or both will not get it. So when you break it like this, both will get the spine and the stem in some way.
அதை இப்படி கிழிச்சா ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் தண்டும் காம்பும் கிடைக்கும்.
So that's the reason why
இதுதான் வெத்தலைக்கும் தேவிக்கும் இடையில இருக்கிற தொடர்பு.
Devi are
ஏன்னா ரெண்டுமே உணர்திறனுக்கானது, ரெண்டுமே மனிதரோட உணர்ந்து உள்வாங்குற திறனை மேம்படுத்துறதுக்கானது.
connected, because both for perception. Perception.